ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்ன நடக்கும், என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும்ன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கரிநாளாக உள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை நண்பர்களே. மேலும் ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கையில பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு த தன வரவுகள் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு நல்ல செய்திகள் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில அதிகமாக வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதனால அந்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் பெருகும். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக சுற்றத்தாருடன் கலந்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க உங்களுக்கு. இந்த தினம் வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கையில வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பழைய பாக்கிகள் எல்லாமே உங்களுக்கு வசூலாகும். அதனால நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. மேலும் நீங்களும் வந்து செட்டில் பண்ணிடுவீங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ண பார்ட்டிகிட்ட அல்லது உங்களுடைய கொடுக்க வேண்டிய யார் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ எல்லாத்துக்குமே வந்து நீங்க திருப்பி கொடுத்து ஒரு மன நிறைவு பெறக்கூடிய ஒரு டிரான்சாக்ஷன் எல்லாமே சூப்பராக மாறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கையில பணப்புழக்கம் தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சீராக நடைபெறக்கூடிய ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
கடினமான காரியம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம்னு சொல்லிட்டு மற்றவங்க ஒதுங்கி இருக்கக்கூடிய சில காரியங்களில் கூட நீங்க சிறப்பாக ஈஸியாக வெற்றிகளை பெறக்கூடிய வகையில சிறப்பாக செயல்படுவீங்க. ஸோ கஷ்டமான வேலைகளை கூட ஈஸியாக முடித்து மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. கடினமான வேலைகளை எளிதாக முடித்து நல்ல ஒரு கெத்தை காட்டி உங்களுக்கு சிறப்பான ஒரு செல்வாக்கை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதனால பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும். அதனால உங்களது உடன் பிறந்தவர்களின் உதவிக்கரம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைகிறது. உங்களது வண்டி வாகனங்களை வந்து சீர் செய்யணும், உங்க வண்டி வாகனங்களை வந்து பராமரிக்கணுங்கிற மாதிரியான ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் அனைத்து விதங்களும் உங்களுக்கு சிறப்பாக சாதகமாக இருக்கிறது. புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா இப்ப வாங்கலாங்க. இப்ப நேரம் நல்லா இருக்கு. ஸோ இப்ப நீங்க நினைச்சீங்கன்னா புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கலாம், அல்லது நல்ல விலைக்கு உங்களுடைய இருக்கக்கூடிய அசைய சொத்துக்களை விற்கலாம். இரண்டுமே உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். ஸோ சொத்துக்களை வாங்குறது விற்கிறது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது லாபம் தருமோ அதில் தாராளமாக நீங்க ஈடுபட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். லாபகரமான நல்ல சூழல் வியாபாரத்தில் அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. ஏன்னா கடுமையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். உங்களது அன்புக்குரிய காதலருடன் இணக்கமாக நடந்து கொள்ள நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். கடுமையான சொற்களை பயன்படுத்தாதீங்க. அமைதியா இருந்து சில தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்த்து விட்டு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கு, உங்க காதல் உறவை வந்து பாதிக்காம பிளவுபடாம ஏற்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். வார்த்தைகளில் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். வியாபாரத்துல லாபம் உண்டு. உறவினர்கள் வழியில சார் நல்ல செய்திகளை வந்து சேருங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அது உங்களுடைய மதிப்பை கூட்டுங்க. அந்த அளவுக்கு கெத்து காட்ட முடியும். ஸோ சிறப்பாக உங்களை நம்பி பொறுப்புகள் தராங்க அப்படின்னா அதை நீங்க தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குடும்பத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். குடும்ப பெரியோர்களிடம் அனுசரித்து போவதன் மூலமாக நீங்கள் குடும்பத்துல இன்னும் சிறப்பான இணக்கமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குடும்பத்துல பண வரவுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுங்க. அனுசரித்து போங்க. அது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எல்லா இடங்களிலும் நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கடந்த காலங்களில் ஏதாவது முதலீடு செய்திருக்கீங்க அப்படின்னா அதனுடைய பலனை இன்னைக்கு நீங்க சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர்னு எதிர்பாராத வகையில சில சர்ப்ரைஸான கிஃப்ட் உங்க சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நாவடக்கம் நன்மை தரும். பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. ஸோ கடுமையான வார்த்தைகள் அமைதியை கெடுக்கும். அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் இனிமையான நட்புறவுகளை கூட அது கெடுத்து விடுங்க. அதனால வார்த்தைகளில் கவனம் தேவை. ஒருவேளை நீங்க ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க குடும்ப உறுப்பினரிடம் ஓய்வு நேரத்தில் நீங்க பேசி சிரித்து மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வீட்டில இருந்து ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும் போது நீங்கள் அது அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் காரணமாக சின்ன சின்ன காரிய தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதை நீங்கள் தாராளமாக தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடலாம். அது உங்களுக்கும் நல்ல ஒரு பலன்களை தரும். சுற்றுச்சூழலுக்கும் அது சிறப்பான நல்ல பலன்களை தரும். ஸோ தோட்டக்கலையில ஆர்வம் செலுத்துங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். லாபகரமான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வார்த்தைகள் கவனம் தேவை. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அற்புதமான ஒரு நாள். பெரிய பெரிய கடினமான வேலைகளை கூட ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல உதவிகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலரையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சுப செய்திகள் வந்து சேருங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல ஒரு தன லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சுபமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்துல பண வரவுகள் வந்து அதிகமா இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மகிழ்ச்சியாக மாறுங்க. நண்பர்கள் எல்லாருமே தேவையான உதவிகளை கரெக்டான நேரத்துல வந்து செஞ்சு தருவாங்க. அதனால அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பெரியவர்கள்ட்ட கொஞ்சம் நீங்க கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாம அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக குடும்பத்துல நல்ல ஒற்றுமை ஏற்படுங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அது உங்களுக்கு நன்மைகளையே தரும். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.